அன்பார்ந்த நேயர்களே, நேற்றைய தினம் பெண்களுக்கான தினம், மகளிர் தினம் என்றெல்லாம் கொண்டாடியதை நான் லேசாக சுட்டிக்காட்டினேன். இப்பொழுது பாலஸ்தீனனுடைய மீட்பு அல்லது இண்டிபெண்டன்ட் பாலஸ்தீனை நோக்கிய பயணம் ஐநூற்றி பத்தொன்பதாவது நாளை நெருங்குகிறது. ஐநூற்றி பதினெட்டாவது நாளில்தான் இந்த பெண்கள் தினம் வருகிறது. நான் இந்த ஐநூற்றி பத்தொன்பதாவது நாளில் என்னென்ன நடந்தது என்பதை பல திருப்பங்கள் நடந்திருக்கின்றன. அதனை வைகறை விஷன் சேனலில் இடம்பெற செய்திருக்கிறேன். அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இதில் இந்த உமன்ஸ் டே, அதாவது பெண்கள் தினம் அல்லது மகளிர் தினம் என்று அறிவிக்கப்பட்ட இந்த தினத்தினுடைய பல போலிகளை, போலித்தனங்களை வெஸ்டர்ன் மீடியாவினுடைய சில பத்திரிகைகளும் சில ஊடகங்களும், இந்த மிடில் ஈஸ்ட் என்று சொல்லக்கூடிய மத்திய கிழக்கு ஊடகங்கள், குறிப்பாக நம்மளுடைய ஊடகங்கள் Al Jazeera, Al Mayadeen, Middle East Monitor இவையெல்லாம் நேற்று தோல் உரித்து காட்டிவிட்டன. உலகெங்கும் நடந்த இந்த மகளிர் தினத்தில் எங்கேயும் பாலஸ்தீன மக்களை, பாலஸ்தீனத்தில் கொலை செய்யப்பட்ட பன்னெண்டாயிரம் பெண்கள், அது அதிகமாக இருக்கும். இது ஐம்பதாயிரம் பேர் இறந்தோன்னா இப்போ அதில் ஒன் தேர்டுன்னு சொல்லும்போது அது நிறையவே வருகிறது. இருந்தாலும் இந்த பெண்களை பற்றிய பேச்சுகள் இல்லை. அவர்களுக்கு மருத்துவமனையிலே மருத்துவ உதவிகள் கிடைக்காமல் செய்வதற்காக மருத்துவமனைகளை வேண்டுமென்றே அளித்த இஸ்ரேலை பற்றி எந்த பேச்சும் இல்லை. அவர்கள் மருத்துவமனையிலே தங்களை அனுமதித்துக் கொள்ள முடியாமல் காசாவினுடைய வீதிகளிலே குழந்தைகளை பெற்றார்கள். அந்த குழந்தைகள் உரிமைகளை பற்றியும் கவலை இல்லை, அந்த பெண்களை பற்றியும் கவலை இல்லை. இன்றைய நாட்களில் அவர்கள் இடிபாடுகளுக்கு இடையே தங்களுடைய குழந்தைகளை தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். குழந்தையின் குழந்தைகள் உயிரோடு இருந்தால் அவர்கள் பெற்றோர்களை இடி பெற்ற தாயை இடிபாடுகளுக்கு இடையே தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். இதையெல்லாம் பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாமல் காசாவில் நடந்த, இப்பொழுது மேற்கு கரையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஜெனசைடை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் இவர்கள் பெண்கள் தினத்தை கொண்டாடுகிறார்கள், மகளிர் தினத்தை கொண்டாடுகிறார்கள். இது அப்பட்டமான ஒரு மேலை நாட்டு சதியை காட்டுகிறது. இதை பெரிதாக வளர்ப்பவர்கள் மேலை நாட்டு ஊடகங்கள் தான். அவர்கள் முன் வைக்கின்ற கோஷம் எம்பவர்மெண்ட். அதை ரொம்ப அருமையான வார்த்தையில் நமது பத்திரிகையாளர்கள் சொல்லுகிறார்கள், கார்ப்பரேட் ஸ்பான்சர்டு உமன்ஸ் டே. அதாவது பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள் நடத்துகின்ற பெண்களின் தினம். இந்த பெண்களின் தினத்தில் என்ன பேசப்படுகிறது என்று சொன்னால், பார்வார் அந்த பெண்மணி பெரிய வியாபாரம் செய்து மேலே வந்து விட்டால் அவள் கணவனை சற்றும் சார்ந்திருக்கவில்லை, இப்படி இப்படியெல்லாம் அந்த குடும்பத்தை, அதாவது ஒரு வகையில் பார்த்தா ஃபேமிலி லைஃப்லேயும் இன்டர்ஃபியர் ஆகிற அளவுக்கு அதை பேசுகிறார்களே தவிர தனிப்பட்ட பெண்கள் சந்திக்கின்ற கொடுமைகளை பற்றி பேசுவது இல்லை.
இங்கே அமெரிக்காவில் அமெரிக்காவிலும் ப பல ஐரோப்பிய நாடுகளிலும் பாலஸ்தீனத்துக்கு எதிராக பேசிய பெண்கள் வேலைகளில் இருந்து தூக்கி வீசப்பட்டு இருக்கிறார்கள், சிறையிலே அடைக்கப்பட்டு இருக்கிறார்கள். இனி பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக பேச மாட்டேன் என்று சொல்லி அவர்களை எழுதி வாங்கிவிட்டுத்தான் அவர்களை வெளியே விட்டு இருக்கிறார்கள். எங்கே போச்சு பெண்களின் உரிமை, மகளிர் தினம், சுதந்திரம் எல்லாம்? அதன் பிறகு பல மேலை நாட்டு ஊடகங்களில் வேலை செய்த பெண்கள், பெண் பத்திரிகையாளர்கள் காசாவுக்கு பாலஸ்தீன மக்களுக்கும் ஆதரவாக பேசினார்கள் என்பதற்காக அவர்கள் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்கே போச்சு உங்களுடைய இது? இதுக்கெல்லாம் மேலாக Al Jazeera, Al Mayadeen, Middle East Monitor, P T V போன்ற பல ஊடகங்களை சார்ந்த பெண்கள் அறுபத்தி நாலு பேர் பெண் பத்திரிகையாளர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலிய இராணுவத்தாலும் அமெரிக்காவினுடைய குண்டுகளும் ஆள் ஆயுதங்களாலும். இந்த பெண்களுடைய, இந்த பெண் பத்திரிகையாளர்களுடைய சுதந்திரம், பேச்சுரிமை என்னாச்சு? அவர்கள் ப்ரெஸ்ஸுங்கிறத மேலே போட்டு நிற்கும் போதே வேணுமுன்னே கொலை செய்கிறான். ஏனென்று சொன்னால் அவர்கள் எடுக்கிற வீடியோ அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் எதிராக ஐசிசி போன்ற நிறுவனங்களில், உலக அமைப்புகளின் தலைமையகங்களில் பேசப்பட்டு ஆதாரங்களாக காட்டப்பட்டு அவர்கள் தண்டிக்கப்படக்கூடிய அல்லது ஓரங்கட்டப்படக்கூடிய சூழ்நிலை வந்துவிடும் என்பதனால் இந்த பத்திரிகையாளர்களை கொலை செய்திருக்கிறார்கள். நான் பத்திரிகை உலகத்தை பற்றி பேசும்போது பத்திரிகை நடத்துபவர்கள் கேமராவையும் பேனாவையும் வைத்து கொண்டு தான் இருக்கிறார்கள் என்று சொன்னாலும் அவர்களை ஆயுதம் தாங்கிய படை வீரர்கள் என நினைத்து இஸ்ரேலும் அமெரிக்காவும் கொலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆயிரத்தி நானூறு பத்திரிகையாளர்களை ஷஹீதாக்கி தந்துதான் இவ்வளவு செய்தியும் கொண்டு வந்து இந்த மேலை நாடுகளில் பணபலத்தோடு வீசுகின்ற பொய்யை அவர்கள் ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருக்கிறார்கள் என்பதை நான் அடிக்கடி சொல்லி வருகிறேன். ஆக இங்கே ஃபெமினிசம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், சில கார்ப்பரேட் ஸ்பான்சர்டு ப்ரோக்ராமாகவும் சில தனிப்பட்ட பெண்கள் அப்படி செய்து விட்டார்கள் என்று நிறைய செய்கிறாங்க. பெண்கள் இஸ்லாமியத்தினுடைய வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்த்தால் Jawaharlal Nehru glimpses of world history பெண்கள் ஆற்றிய பங்கு நிறைய. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வெற்றியில் ஒரு முக்கியமான பங்கு என நான் கருவது என ஜவஹர்லால் நேரு என்ன சொல்கிறார் என்று சொன்னால், மேன் பவரில் பெண்களுடைய மேன் பவரை சரியாக பயன்படுத்தி கொண்டார்கள். அவங்களுக்கு அவங்களுடைய இயல்புக்கு தகுந்தபடி பயன்படுத்தி பயன்படுத்தி கொண்டதுதான் ஒரு குறுகிய காலகட்டத்தில் இஸ்லாம் உலகெங்கும் பரவக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது என்று சொல்லுவார். ஆக நீங்கள் இந்த ஒரு வீதிகளிலே போராடுகின்ற இந்த எம்பவர்மெண்ட்டு, லிபரேஷன் இதுக்கெல்லாம் ஒரே நொடியில் இந்த உரிமைகளை ஒரே ஆயத்துக்கள் வழியாக, சில நேரங்களில் சில பல ஆயத்துக்கள் வழியாக குர்ஆன் வழங்கியிருக்கிறது. அதை எடுத்து பெண்கள் தினத்தில் பேசுங்கள். இல்லையேல் அதற்கு சொந்தக்காரர்கள் இந்த பெண்கள் தினத்தின் போலித்தனத்தை தோலுரித்து காட்டிவிட்டு பெண்களின் உண்மையான விடுதலை பற்றி பேச முன் வருவார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.